ஹலோ, யாரு டூ வீலர் வரக்கூடாது, பந்தயத்தில் போற அந்த டூ வீலர் தான். இப்போ எக்காரண இடையூறாக செயல்படக்கூடிய டூ வீலர்கள் திருப்பி தரப்படாது காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சரியான வெயில் பாருங்க, கீழே கொதிக்குதா.
டூ வீலர்லாம் முன்னால போயிருங்க போயிருங்க.
18 இருங்க.
ஓடு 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 ஓடு
போட்டு போட்டு பைக்கு.
ஓடு ஓடு ஓடு
முதலாவதாக மேலச்செம்மன் மாறி லிங்கேஸ்வரன் நாட்டாணி சூர்யா பிரதேச இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா மகி. இரண்டாவதாக ஒத்தரி என்ஜிஆரா விஜயவேல் ஆசிரியர் ஏரியூரா திருக்கலைக்காடு பெரியசாமி அம்பலமா ஜெயங்கொண்டான் தண்ணி செம்போ டிராவல்ஸா.
ஓடி ஓடி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடைபெறுகின்ற சின்ன மாடு இரண்டாவது சுற்றுல 10 வண்டிகள். முதலாவதாக வருகின்ற மாடு மேல செம்பன் சிவகங்கை சீமை மேல செம்பன் மாறி முத்துகருப்பன் துணை லிங்கேஸ்வரன் இணைந்து நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. இரண்டாவதாக வருகின்ற மாடு கொத்தரி எம்ஜிஆர். போன எல்லா மாடு சேர்ந்த. இரண்டாவதாக கொத்தரி எம்ஜிஆர் பிரதர்ஸ் மனத்தை புகழேந்தி கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர். மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர். நான்காவதாக பீர்க்கலைக்காடு பிள்ளையார்கட்டி. ஐந்தாவதாக ஜெயங்கொண்டான் நாட்டுச்சேரி. நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகின்ற சின்ன மாட்டில் மொத்தம் 1 2 10 வண்டிகள்.
ஓடு ஓடு ஓடு
10 வண்டிகளில் முதலாவது தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை சீமை மேலசிம்மன் மாறி நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா மகி. இரண்டாவதாக வருகின்ற மாடு கொத்தரி எம்ஜிஆர் எம்ஜிஆர் பிரதர்ஸ் மனத்தை புகழேந்தி கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு இரண்டாவதாக.
மூன்றாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான். மூன்றாவதாக ஜெயங்கொண்டான் செங்கரை நாட்டுச்சேரி தானே? அண்ணே கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே. முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி லிங்கேஸ்வரன் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக.
ஓட்டி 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 ஓட்டி.
இரண்டாவதாக வருகின்ற மாடு கொத்தரி எம்ஜிஆர் பிரதர்ஸ் மனசை புகழேந்தி கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு இரண்டாவதாக.
எல்லாத்தையும் எடுக்க முடியாது போல இருக்கா?
மூன்றாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான்
எல்லாத்தையும் எடுக்க முடியாது போல.
அதெல்லாம்
கர்ணி செம்பு டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் இணைந்து மூன்றாவதாக.
தூரம் தானே.
நான்காவதாக வருகின்ற மாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர். மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர்
வச்சிடலாம், மாட்டி விட்டு போமா?
ஆ
பாதரகுடி சாமியாடி அலை இணைந்து மூன்றாவதாக. தற்பொழுது நான்காவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு எஸ்ஆர் பெரியசாமி அம்பலம் பிள்ளையார்பட்டி எஸ்ஆர் ரத்னா
இல்ல மறைக்குதா? ரோட்ல இருக்குதா?
ரைட்டு ரைட்டு ஏற்றி.
டிராவல்ஸ் இணைந்து நான்காவதாக. நீண்ட நெடிய போராட்டம். சதீசா
கிடக்கு மாடு பின்னால வண்டி வந்தாங்க.
என்ன இப்படி வந்துருச்சு?
சூர்யாவா நாகராஜா சதீசா வேர்க்கு ராஜாவா ராஜமாணிக்கமா.
கிட்ட கிடக்கு கொஞ்சம் மாடு.
ஆ என்ன இவ்வளோ வந்துருச்சு?
ஏய்
சரி ஓட்டி ஓட்டி
தெரியாம வந்துட்டேன்.
ஓட்டி ஓட்டி ஏற்றுறத ஓட்டி ஓட்டி.
என் தம்பி ஆறு அடிச்சாலும் பார்க்க மாட்டேன்.
நீண்ட நெடிய போராட்டம். ஜெயங்கொண்டான் இளைஞர்களால் நடத்தப்படும் மாபெரும் நான்காம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம் சின்ன மாட்டு இரண்டாவது லிங்கேஸ்வரன் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக.
அப்பா அப்பா கொஞ்சம் தள்ளி கேப்பா, கொஞ்சம் தள்ளி கேப்பா.
இரண்டாவதாக இந்த மாடு கொத்தூர் எஸ்பிஆர் பிரதர்ஸ் மனத்தை புகழேந்தி கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு நூற்றி வருகின்ற சாரதி கொத்தூரி நாகராஜ்.
ஏன்னா பதுக்கிட்டே வருது? அது மாடு வர மாட்டேங்குது.
மூன்றாவதாக வருகின்ற மாடு
அவர் ஏறி போனேன். மாடு வர மாட்டு சொல்றேன்.
ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர்.
நிப்பாட்டு உள்ள இருக்க சொல்றேன்.
நான்காவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் தண்ணீர் செம்பு டிராவல்ஸ் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் இணைந்து நான்காவதாக. தற்பொழுது ஐந்தாவதாக Peerkalaikadu SPR Pillaiyarpatti SPR Ratna travels. ஆறாவதாக பாண்டி ஐந்து கோவில் சாமி துணை. மதுரை மாவட்டம் ஐந்து கோவில் சாமி துணை ஐந்தாவதாக. நான்காவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல். மூன்றாவதாக சதீஷா தேசிங்க ராஜாவா.
ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி
கடுமையான போராட்டம். முத மாடு சிவகங்கை சீமை மேலச்சிம்மன் மாறி முத்துகருப்பணன் சாமி முத்துகருப்பணன் துணை லிங்கேஷ் அவர்களுடைய மாடு இணைந்து நாட்டாணி சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா மதி. இரண்டாவதாக வருகின்ற மாடு கொத்தடி எம்ஜிஆர் பிரதர்ஸ் மனசு புகழேந்தி கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தடி நாகராஜ் மனோஜ். மூன்றாவதாக வருகின்ற மாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியரா பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா. தற்பொழுது ஐந்தாவதாக வேளாண்டான் தர்மேஷ் செம்போ டிராவல். நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக மேலத்தம்மன் பாரி, இரண்டாவதாக கொத்தடி, மூன்றாவதாக பீர்க்கலைக்காடு, நாலாவதாக ஏரியூர், ஐந்தாவதாக ஜெயங்கொண்டான், ஆறாவதாக
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நீண்ட நெடிய போராட்டம். ஜெயங்கொண்டான் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற நான்காம் ஆண்டு சின்ன மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று. 10 வண்டி வருதுன்னு. முதல் மாடு சிவகங்கை சீமை மேல செம்பன் மாறி முத்துகருப்பன் இணைந்து லிங்கேஷ். இரண்டாவதாக வருகின்ற மாடு கொத்தரி எம்ஜிஆர் போட்டுமில்லை கார் போட்டு மனசு புகழேந்தி கார்த்திகேயன். மூன்றாவதாக வருகின்ற மாடு, நான்காவதாக வருகின்ற மாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் பாதரகுடி நொண்டிமணி அழகு. ஐந்தாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் தர்ணி செம்போ டிராவல்ஸ். ஐந்தாவதாக யாரு? செங்கர விஷ்ணுவர்தனா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக செங்கர விஷ்ணுவர்தன் திருக்கலைக்காடு புகழ்ராஜா இணைந்து நாலாவதாக. முதல் மாடா சரி ரைட்டு. அம்மா கொஞ்சம் ஐயா கொஞ்சம் வண்டி ஏற்றி ஏற்றிங்க, மாடு சேர்ந்து வருது.
ஓட்டு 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 ஓட்டு.
அம்மா இறங்கிங்க கீழே. முதலாவதாக நான் மேல செம்மன் மாறி, இரண்டாவதாக கொத்தரி, மூன்றாவதாக பீர்க்கலைக்காடு, நாலாவதாக ஏரியூர், ஐந்தாவதாக ஜெயங்கொண்டான், ஆறாவதாக ஐந்து பேர் சாமிதுணை. வக்கர் கொடியில முதல் செட்டுல 5 பேர் மாடு கொடி திருப்பிருக்கியா, எல்லாருக்கும் ஃபைன் ரெடியா இருங்க. அதே மாதிரி இந்த செட்லயும் கொடியில மாடு எடுத்து ஆளு கொடுத்தீங்கன்னா ஃபைனு. முதல் செட்டுல 5 கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பிள்ளையார்பட்டி பீர்க்கலைக்காடு பேட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம், ராஜமாணிக்கம் ஃபயர் பாலா, ஃபயர் பாலா, ஃபயர் பாலா.
எத்தனாவது சீட்டு?
இரண்டாவதாக மேலை செம்மன் லிங்கேஸ்வரன்.
எத்தனாவது சீட்டு?
மூன்றாவதாக
எனக்கு சீட்டு ஜாஸ்தி தான், கடைசி தான். கடைசிக்கு முன்னாடியே தான் சீட்டு எட்டாவது. இந்த அவர் எடுத்தார்.
நொடி நொடி மாறுனுச்சு. நான் முதல் சுத்தம் சொன்னேன், முன்னால போனாலும் சுத்தினா வந்து ஓட்டன்றதா இருக்கு.
ஆ
அந்த மாதிரி சுத்தவா
ஏ கொடியில் நிற்க வேணாம். ஆ சுற்றிடு. போன தடவை அந்த மாதிரி தனியாக போயிடுச்சு, அதான் நின்னேன்.
சுத்தலையா?
சுற்று அது சுற்றி நிப்பாட்டிட்டேன். கொடி வந்துருச்சா?
அதுதான்
ஏ ஒரு ஆள் தான்டா.
மூணே முன்னால வர்ற மாதிரி நம்ம தம்மோட போயின்னு
பார்த்துக்க பார்த்துக்க.
போச்சுடா போச்சுடா போச்சுடா. பாலா வந்துட்டாடா. பைத்தக்கார பிள்ளை அவனை விடுவிட்டாங்க.
யார்?
பாலா வந்துட்டா.
வந்துடும் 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 வந்துடும்.
எஸ்பேஸ்
ஓடி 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 ஓடி. ஆடு வருதா?
சேத்துக்காரு அண்ணே, சேத்துக்காரு கூடு போட்டு போறாங்க. முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாறு லிங்கேஸ்வரன் இணைந்து நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ். இரண்டாவதாக எம்ஜிஆர் கொத்தரி எம்ஜிஆர் மனசு
நிப்பாட்டிக்கிறாச்சு. ஓரமா நிப்பாட்டிக்கிறா. ஓரமா
அவனை விடு விடு, இவனை விடு.
புகழேந்தி. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் கரம்பக்காடு சதீக் ராவுத்தர்.
மாடு வருது.
நான்காவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் பாதரகுடி நொண்டிமொழி அழகு.
அடே சொல்லிட்டேன், ஓடுங்களே சொல்லிட்டேன்.
ஐந்தாவதாக ஜெயங்கொண்டான் தர்ணி செம்பு.
ஓடு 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 ஓடு
அடே டூ வீலர் கொஞ்சம் ஓரம் பண்ணிக்கணே. கார் போட்டுமே, கார் போட்டுமே, மாடு ஓட்டிட்டா, கார் ஓட்டிட்டா, கார் போட்டும், மாடு ஓட்டிட்டா, கார் போட்டும். முதலாவதாக சிவகங்கை சீமை மேலச்செம்பன் மாறு லிங்க முத்துகருப்பண்ணன் சேர்வை லிங்கேஸ்வரன்.
அட போனே பயப்படுமே போனே.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு இரண்டாவதாக பிள்ளையார்பட்டி கரம்பக்காடு இணைந்து மாட்டின் உரிமையாளர் ராஜமாணிக்கம் ஃபயர் பாலா.
ஓட்டு ஓட்டு ஓட்டுறா.
மூன்றாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கொத்தரி எம்ஜிஆர்
ஓட்டிக்கடா ஓட்டிக்கடா. என்னடா?
மனசு புகழேந்தி கார்த்திகேயன் இணைந்து மூன்றாவதாக ஓட்டு வருகின்ற சாரு.
இதா ஓட்டு ஓட்டு
மீடியமா போங்க, அப்படி மீடியமா போங்க. யாரு வெளியாள் யாரும் உதவி பண்ணாதீங்க. மாட்டுக்கு யாரும் வெளியாக பண்ணாதீங்க.
ஓட்டு ஓட்டு
முதல் மாடு சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துகருப்பண்ணன் சாமி முத்துகருப்பண்ணன் துணை லிங்கேஷ். போட்டுமினே கார் போட்டுமினே மிடுமா போட்டுமினே. முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்மன்மாரி முத்துகருப்பண்ணன் தேவை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சார் நாட்டாணி சூர்யா மகி.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் தீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம்
பின்னாடி அந்த மூணாவது நாள் அடுப்பால ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பிஆர் பெட்டி ரத்னா டிராவல்
கேசிக்கு நாலாவது,
ஆ மூணாவது
இணைந்து இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி
மூணாவது கொத்தரி நாகராஜ்.
முதல்ல நாகராசா இருக்குமா?
ராஜமாணிக்கம் பைராலா.
ஆ பின்னாடி
ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக வருகின்ற
விட்டுருமா?
ஆ
மாடு சிவகங்கை மாவட்டம் கொத்தரி எம்ஜிஆர் பிரதர் மனசு புகழேந்தி கார்த்திகேயன் அவர்களுடைய
உள்பண்டா இருக்கு.
அப்பா வராப்புலையே.
மாடு மூன்றாவதாக.
அப்பா
தற்பொழுது நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் விஜய்
ஓட்டு ஓட்டு
பாதரகுடி 2 மணி அளவு. கார் முதல் மாடு சிவகங்கை சீமை மேல செம்மன் மாடு முத்துகருப்பணம் நாட்டாடு சூர்யா பிரபு இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் தீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் பிள்ளையார்பட்டி எஸ்பிஆர் ரத்னா டிராவல்.
ஓட்டு. அஞ்சாவது சைஸ் தானே? அஞ்சாவது சைஸ் தானே?
போட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ராஜமாணிக்கம் வாய்மாலா.
அப்படியே மொதல் மாடு போ, மொதல் மாடு போ.
மூன்றாவதாக வருகின்ற மாடு அண்ணே அந்த பின்னாடி வர்ற மாடு சதீஷ் மாடு.
ஓடி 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 ஓடி
அண்ணே அந்த வராது பின்னாடி வர்ற ஒரு ஆளை உதவி சொல்லுங்க.
கொஞ்சம் முன்னாடி போனேன், மாடு பயப்படணும்னே, கொஞ்சம் முன்னாடி வானே.
பரிசு பெற மாட்டை கெடுத்துறாம.
அது ஏற்கனவே பம்பிக்கிட்டு வருதுனே, கொஞ்சம் முன்னாடி போனேன், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முதல் மாடு சிவகங்கை சீமை மேல செம்மன் மாடு முத்துக்கருப்பன் லிங்கேஸ்வரன்
ஏற்கனவே கொஞ்சம் முன்னாடி போய்க்கிறேன்.
ஓடு ஓட்டு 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 ஓட்டு.
முத்துக்கருப்பன் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக. டூ முன்னாடி வாங்கினேன்.
பயந்து பயந்து போது வண்டியை கண்டு அண்ணே கொஞ்சம் எந்திரிக்கணும், உள்ள விழுகுனே
டூ வீலர் மருத்துவ அதே டூ வீலர் ரோட்டு வீடியோக்காரர் மட்டும் விட்டுட்டு வாங்கினேன். கமிட்டி எல்லாம் வாங்கினேன். நம்ம நாடு வந்து ஒருத்தர் வாங்கினேன்.
அது தெரியுது அந்த வளர்த்த அப்படி வருது பாருங்க.
முதல் மாடு சிவகங்கை
ஆமாம் ஆமாம்
ஆளுல கண்டு அப்படியே பம்பிக்கிட்டே வருதா?
மாவட்டம் மேல
ஆமாம். பார்க்குது.
இந்த பக்கம் பாருங்க, இப்போ எடுத்து வச்சு வருது.
செம்மன் மாறி முத்துக்கருப்பன் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து மாட்டின் உரிமையாளர் ராஜமாணிக்கம் பாய்பாலா.
வண்டியை கண்டதும் முன்னால போகுது. ஒரு காலம் ரெண்டு காலம்
மூன்றாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் மன கார் குறைச்சினேன். மூன்றாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கொத்தரி நாகராஜ் மனசு புகழேந்தி காசியூர் முன் மாடி
ஐயா இறங்கி நீங்க கொஞ்சம் சேஃப்டியா இருந்தீங்க.
முத்துகருப்பண்ணன் லிங்கேஷ் முத்துகருப்பன் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து
அப்படி ஸ்லோவாக ஓட்டு. தூரம் இருக்கா? தூரம் இருக்கா?
மலை உள்ள விழுது.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா.
தூரம் இருக்கா?
ஆ ஆமா, அந்த ஒரு வளைய தாண்டுறான்.
தூரம் இருக்கா?
நிப்பாட்டா போறதுக்கு அந்த மலை
ஆ ஆமாம், மூணாவது.
ஐயா ரசாக்கையா வாங்கய்யா. ஐயா ரசாக்கையா பின்னால ஓட்டியா, பின்னால ஓட்டியா ரசாக்கையா, ரொம்ப ஐயா வண்டியா. முதலாவதாக வருகின்ற மாடு மேலச்செம்மன் மாடு முத்துகருப்பணன் நாட்டாணி சூர்யா.
ஓட்டு. என்னாச்சு? ஏன்டா ஏ பக்கத்தில் கிட்ட பாவம்.
இரண்டாவதாக வருகின்ற மாடு அண்ணே இந்த வீடியோ முன்னாடி வருகிற முதல் மாடு பயப்படுமாமே.
முதல் மாடு மைக்கு டூ வீலர் பார்த்தா பயம் பெருமா மாட்டுக்கு உரிமையாளர் தெரியும்.
ஒண்ணு நம்ம ஓட்டு ஒண்ணு அவங்க
ஓட்டு ஓட்டு.
போட்டா
ஏன் பைக் இவ்வளோ வருது?
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ராஜமாணிக்கம் செயற்பாலா. அண்ணே அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர இந்த 3 4 டூ வீலர் உங்களுக்கு மூணாவது பரிசு இல்லை, தயவு செஞ்சு வந்துருக்கேனே. உங்களுக்கு மூணாவது பரிசு கொடுக்கலானே. முன்னா ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர டூ வீலர் உங்களுக்கு மூணாவது பரிசு கொடுக்கல. முதல் மாடு மேலே தென்னன் மாறி, இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு, மூன்றாவதாக கொத்தரி, நான்காவதாக ஏரி.
என்ன வந்து
முதல் மாடு மேலே செம்மன் மாறி முத்துக்கருப்பன் துணை லிங்கு நாட்டான் சூர்யா பிரதேஷ் இணைந்து முதலாவதாக மாட்டின் உரிமையாளர் ராஜமாணிக்கம்
திருப்பலை பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் வரலடா அது.
பாலா, மூன்றாவதாக கொத்தரி மனசு புகழேந்தி கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு மூணாவது மாடு வந்து பிடிக்க போகிறேன்.
அந்த இப்போ தான் சவுண்டு கேட்குது. இப்போ தான் நம்ம லாஸ்ட் ஓடிட்டு இருக்கேன்.
அந்த டூ வீலர் எல்லாம் நிறுத்துங்க.
ஏய் கடைசி எடுத்துகிட்டு இருக்கேன், கடைசி எடுத்துட்டு ஒரு கார்டு தான் வச்சுருக்கேன். கடைசி ஓடுற ஓடுற ஓடுறா கடைசி எடுத்துட்டு இருக்கேன்.
கடுமையான சூர்யாவா ராஜமாணிக்கமா பாலாவா மகியா? அது கார் போட்டுங்க, கார் போடுங்க, மாடு ஓட்டுறாங்க, ஓட்டுங்க.
நீங்களே ஒரு அழுத்த அழுத்துங்கடா, அது பரிசு கொடுக்க விடாம. மெமரி கார்டு ஒரு கார்டு தான் வச்சுருக்கேன்.
சூர்யாவா ராஜமாணிக்கமா, சூர்யாவா ராஜமாணிக்கமா, சூர்யாவா ராஜமாணிக்கமா, பாலாவா மகியா, பாலாவா மகியா. நீண்ட நெடிய போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம். கார் போட்டு கார் போட்டு, நீண்ட நெடிய போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம். சூர்யாவா ராஜமாணிக்கமா, சூர்யாவா ராஜமாணிக்கமா. கார் மெதுவானே, அப்படியே மீடியமா போனேன், மீடியமா போனேன், மீடியம் அப்படியே குறைச்சிறேன், அப்படியே மீடியமா போனேன்.
நேத்து
அவ்வளோதானே. முதல் மாடு மேல துணை மாறி லிங்கு நாட்டாளி சூர்யா பிரதேஷ் இணைந்து மூன்றாவதாக கொத்தரி
உள்ளே போயிடாமல் இருந்தால் பிரச்சனை
கூட சேர்ந்து
நாகர எம்ஜிஆர் பிரதேஷ் மனசை புகழேந்தி இணைந்து
வந்துடும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் மனசுமா இருக்கா?
ஓட்டு ஓட்டு.
நடைபெறுகின்ற சின்ன மாட்டுல 10 மாட்டுல 3 மாடு தனியானே. முதல் மாடு சிவகங்கை சீமை மேல செம்மன் மாடு லிங்கு முத்துகருப்பன் துணை நாட்டாணி சூர்யா பிரதேஷ் இணைந்து முதல் மாடு போட்டு வருகின்ற சாரு நாட்டாணி சூர்யா மகி.
நாகராசு வந்துட்டாப்புல பக்கத்தில்.
மூணாவது வாரம் நானா
இரண்டாவதாக வருகின்ற மாடு ஆனா இந்த மூணாவது மாடுக்கு மேல செம்மன் மாடு லிங்கு நாட்டாணி சூர்யா பிரதேஷ் இணைந்து.
இதுல புடிச்சிட்டுல போற மாதிரி இருக்கு.
சொல்லுவா சொல்லுவா ரெக்கார்ட் ஆகிட்டு ரெக்கார்ட் ஆகிட்டு.
இரண்டாவதாக பீர்க்கலைக்காடு வெள்ளசாமி அம்பலம் பிள்ளையார்பட்டி ரங்கநாதராக இணைந்து இரண்டாவதாக.
ஓட்டு ஓடு
மூன்றாவதாக
ஓகேடா, அந்த கம்பிக்கில போட்டாடா.
மனசு புகழேந்தி காப்பியூர் கொத்தூர் எம்ஜிஆர் பிரதேஷ் இணைந்து நீண்ட நெடிய போராட்டம்.
ஓட்டு ஓட்டு
சூர்யாவா ராஜமாணிக்கமா, பாலாவா மகியா, சூர்யாவா ராஜமாணிக்கமா,
ஏய் கம்பு இருக்குடா இல்ல?
ஓட்டு ஓட்டு
அட கம்ப ஊத்துக்கடா.
சூர்யாவா ராஜமாணிக்கமா, சூர்யாவா ராஜமாணிக்கமா, பீர்க்கலைக்காடுவா மேல செம்மன் மாரியா, சூர்யாவா ராஜமாணிக்கமா.
ஓட்டு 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 ஓட்டு
மாடு மறிச்சு விடக்கூடாது. மகி பாலா நீண்ட எடிய போராட்டம், நீண்ட எடிய போராட்டம்.
ஏ ஓட்டு ஓட்டுறா ஓட்டுறா.
முதலாவதாக வெற்றி மேல செம்மன் மாடு. இரண்டாவது கார் போடுமே, கார் போடுமே, கார் முன்னாடி போனேன், மாடு வருதுனே, கார் மாடு போடுங்க. முதலாவதாக வெற்றி பெற்ற மாடு மேல செம்மன் மாறி முத்துக்கருப்பன் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து முதல் மாடு. அது ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா மகி. இரண்டாவது CCR Periyasamy Ambalam Pillaiyarpatti SPR Ratna travels இணைந்து ஓட்டி வந்த சாரதி மாட்டின் உரிமையாளர் ராஜமா. இறங்கிறேன், அப்படியே நிக்கட்டும் சார்.